சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, ஆரம்பம் முதல் முடிவு வரை உம்முடைய சமூகம் இருக்கட்டும். தேவனை உதவி செய்யப்படுற அன்புக்காக ஆண்டு எடுத்திருக்கிற நீர் மாத்திரமே ஏற்படும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் சுவாமி, ஆமென்.
Amen. Thank you sir.
Thank தேங்க்யூம்மா, thank you.
Sister Kavitha Kumar அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு நிலைத்து நிற்பவன் எப்பொழுது ரட்சிக்கப்படுவான்? ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது கூட தேவனுடைய வார்த்தையை கேட்போம். Over to sister Kavitha Kumar அவர்கள்.
Thank you sister. Good morning sister.
Good morning.
நான் ஜெபம் பண்றேன். அன்பு சாமி, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏ சாமி, இந்த நாள்ல கூட உம்முடைய வார்த்தை கொடுக்க ஆண்டவரே சாமி, நான் எந்த விதத்திலையும் தகுதி இல்லை, அபாத்திரமானவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே சுவாமி வல்லமையோட விடுதலையோட கொடுக்கப்படவும், சத்தியத்தை சத்தியமாக ஆண்டவரே சுவாமி, ஆண்டவரே சாமி, நீர் எங்களை நேசிக்கிறீர், ஜனங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே சுவாமி. சத்தியத்தை சத்தியமாக சொல்ற ஆவி எனக்குள்ள தாரும், நீரே மகிமைப்படும். இருளின் சக்திகளை கட்டுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். இந்த நாள்ல கூட நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாட்கள்ல வந்து நம்ம சவகாசத்துல மனம் திரும்புதலின் சத்தியம் வந்து நமக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. தானியேல் ஐயா வந்து ஆஹ் சொல்லுவாங்க ஒரு ஜீவநதி பிரவாகத்துல, ஆஹ் தேவ சாயலாக மாறுகிறது. அது வந்து அனுதினமும் வந்து நாம் வந்து மனம் திரும்புகிற காரியம். எத்தனையோ காரியங்கள் வந்து நம்ம தவறி போகிறோம். ஆனால் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல போயிட்டு உட்கார்ந்து நம்ம ஜெபிக்கும் போதுதான் நம்முடைய குறைகள் குற்றங்கள் வந்து ஆண்டவர் வந்து காண்பிக்கிறார். ஆனா காத்திருந்து ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவரால, அவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய ரத்தத்தால, இயேசுவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்படும் போது ஒரு கனி கொடுக்கிற மக்களாக நம்மால வந்து கனி கொடுக்கிற மக்களாக இந்த பூமியில நம்மளால ஜீவிக்க ஆவியானவர் அந்த வல்லமையும் அந்த கிருபையும் அந்த பலத்தையும் வந்து நமக்கு கொடுக்கிறார். தேவ சாயலாக மாறுகிறதா தேவனுடைய திட்டமாக அது இருக்கிறது. நாட்கள்ல பார்க்கும்போது இந்த நம்ம சவகாசத்துக்கு நான் ஆரம்பத்துல வந்தேன். வருந்தம்போது ஆண்டவர் வந்து ஆரம்பத்துல நம்மள எவ்வளவோ கஷ்டத்துல இருப்போம்.
ஆனா ஆரம்ப நாட்கள்ல வந்தப்போ நம்ம எவ்வளோ முதலாவது நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு போது நமக்குள்ள எவ்வளோ தாழ்மை இருக்கும், எவ்வளோ கீழ்ப்படிதல் இருக்கும், எவ்வளோ கர்த்தரை தேடுவோம், எவ்வளோ வேதத்தை வாசிப்போம். ஆனா இந்த நாட்கள்ல அதே நிலைமைய நம்ம காத்து கொள்ளுகிறோமா? அதே ஜப நேரத்துல, வேத வாசிக்கிற காரியங்கள்ல, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்கள்ல, தேவனுக்கு முதலாவது வைக்கக்கூடிய காரியங்களை, கனம் பண்ணக்கூடிய காரியங்கள்ல, தன்னை நம்மளை தாழ்த்தக்கூடிய காரியங்கள்ல, அதான் நம்ம பார்க்கிறது. அந்த தாழ் தாழ்மை, அந்த தாழ்மை ஆரம்பத்துல நம்ம முதலாவது கொண்டிருந்த அந்த தாழ்மை, தேவனை தேடும் போது நம்ம கொண்டிருந்த அந்த தாழ்மை இந்த நாட்கள்ல நம்ம இருக்கிறதா என்று பார்க்கும்போது இந்த நாள்ல அந்த வசனம் முடி முடிவு பருந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த நாள்ல சவகாசத்துல நம்ம பார்க்கும்போது மனம் திரும்புதலின் சத்தியம், மனம் திரும்புகிற மக்களுக்கு தேவன் வந்து மனம் திரும்புகிற குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார், மனம் திரும்புகிற ஆத்மாக்களை தேவன் ஆசீர்வதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நானும் கூட எவ்வளவோ பேரை பார்த்திருக்கிறேன். நம்ம சவகாசத்துல வந்த பிறகு ஆரம்பத்துல வந்தவங்க எவ்வளவோ கஷ்டத்துல, வறுமையில, தரித்திரத்துல, சாப கட்டுகள்ல வந்திருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அவங்க தேட தேட அவங்க ஆழமாக மனம் திரும்ப திரும்ப அந்த குடும்பங்கள்ல வந்து ஆசீர்வாதங்களை ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்த்திருக்கேன். எத்தனையோ குடும்பங்கள் வந்த அத்தனை குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நினைச்சேன், ஆண்டவர் ஆஹ் உலக பிரகாரமான ஆசீர்வாதம், அதுக்கப்புறம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஒரு தேவன் வந்து நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்த பிறகு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறது. அது எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு. தேவனும் தேவனுக்குள்ள நம்ம அடங்கி இருப்பதுக்கு, அவர் சித்தத்தை செய்வதற்கு அது பெரிய ஒரு பாதுகாப்பு என்பதை நான் ஆழமாக விளங்கி கொண்டேன். இந்த சவகாசத்துல வந்த பிறகு ஆண்டவரே ஆ ஆண்டவருடைய சித்தத்துக்குள்ள நம்ம ஜெபிக்கிறது, நம்ம நம்ம வந்து இச்சித்து தேவனிடத்துல பெற்றுக்கொண்ட ஒரு காரியங்கள் கூட நமக்கு நிம்மதியோ சமாதானத்தையோ அது தருகிறது இல்லை தருகிறது இல்லை. அதனால்தான் இஸ்ரவேல் மக்கள் இச்சித்ததை பெற்றுக்கொண்டார்கள். ஆனாலும் கூட அவங்க ஆத்துமாக்குள்ள அந்த இளைப்பை அனுப்பினார் என்று நம்ம பார்க்கிறோம். அவங்க ப கானான் தேசத்துக்குள்ளேயும் போகல, அந்த வனாந்தரத்திலேயே அவங்க வந்து கேட்டு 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 பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் முறுமுறுத்து அவங்க மரித்து போனதை நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து நம்ம ஆஹ் எவ்வளோ பேரு அப்படி ஜெபித்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க நமக்குள்ள அந்த ஆழமான ஒரு நொறுங்குண்ட ஆவி, அந்த மனம் திரும்புகிற ஆவி, அனுதினமும் நம்மளை ஆராய்ந்து பார்க்கிற ஆவி இல்லாத போது தேவனை விட்டு பின்வாங்கி போகிற காரியங்கள், இல்ல இந்த சத்தியத்தை விட்டு பின்வாங்கி போகிற காரியங்கள் ஆஹ் நம்ம பார்க்கிறோம். நம்ம நம்மளே கூட ஆசீர்வதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேரு நம்ம ஆலயத்துல கூட நான் பார்த்திருக்கிறேன், பின்வாங்கி போயிடறான். சௌகரியங்கள் பெருகும் போது, ஐஸ்வர்யங்கள் பெருகும் போது அதுல வந்து நம்முடைய இருதயத்தை வைக்காது இருக்கிற காரியங்கள்.
ஆஹ் நமக்கு எது ஒன்றும் விக்கிரகமாக மாறி போகாத காரியங்கள், எது ஒன்றும் தேவனை காட்டிலும் இந்த உலக காரியங்களையோ ஆஹ் இந்த உலகத்துல தேவன் கொடுத்த எதை ஒன்றையும் முக்கியத்துவப்படுத்தாத ஒரு காரியங்கள் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம தேவனுக்குள்ள நம்மளால நிலை நிலைத்திருக்க ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை கொடுப்பார். இங்க நாம ஒரு மனிதனை இந்த வேதத்துல எத்தனையோ இடத்துல தாழ்மையா ஆரம்பித்த மனிதர்களை நம்ம பார்க்கலாம். ஆனா நான் ஒரு ஒரே ஒரு ரெண்டு பேரு ஆஹ் நிலைத்தில்லாத ரெண்டு மனிதர்களை குறித்து முதலாவது நான் சொல்றேன். ஒண்ணு சவுல். சவுல் வந்து எப்படி ஆரம்பித்தார், அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு தாழ்மையோடு கூட அவர் ஆரம்பித்தாருன்னு நம்ம பார்ப்போம். ஒண்ணு சாமுவேல் ஒன்பது இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு சாமுவேல் ஒன்பது இருபத்தி ஒண்ணாவது வசனத்துல, அப்போது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் சிறிதான பெஞ்சமின் கோத்திரம் அல்லவா, ஆஹ் பெஞ்சமின் கோத்திரத்து குடும்பங்களில் எல்லா குடும்பமும் அற்பமானது அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்க்கும்போது இந்த ஆஹ் சவுல் எப்படி ஆரம்பித்தாருன்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் சிறியவன், அற்பமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுலுடைய ஆரம்பம் இருந்துச்சு. நான் ஒரு ராஜாவா வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஹ் சவுல் வந்து அவ்வளவு தாழ்மையோடு கூட ஆரம்பித்தார். அந்த ராஜபாரத்தை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவராக அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனா அதே ஒரு சவுல் அடுத்த அதிகாரம் அடுத்த அதிகாரம் நம்ம படிக்கும்போது ஒரு தீர்க்கதரிசிக்கு அவரால் கீழ்ப்படிய முடியவில்லை. அவர் ஒரு தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை அவரால ஏற்றுக்கொள்ள முடியல, மனிதர்களை பிரியப்படுத்தினார். அப்ப பாக்குறோம் அவர் வந்து இவ்வளவு முரட்டாட்டமான ஒரு மனிதன் என்று நம்ம அடுத்த அதிகாரத்துல பாக்குறோம். முரட்டாட்டங்கள் எதை குறிக்கிறதா? விக்கிரக ஆராதனைக்கு சமமா இருக்கிறது. முரட்டாட்டம் பண்ணுகிறதும் கீழ்ப்படியாமை, அது வந்து எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு காரியம். அது அந்த ஆவியை சவுல் கொண்டிருந்ததுனால அவனால வந்து தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட போது அவனால அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவனை வந்து அவனை பொறாமை, எவ்வளவு பெரிய அந்த ஒரு பொறாமைக்கு அவன் இடம் கொடுத்தான். ஆஹ் அப்போ அதுக்கப்புறம் நம்ம சவுலை பார்க்கும்போது அவனை துரத்த துரத்துகிறதை பார்க்கிறோம். தேவன்தான் ராஜ்யபாரத்தை கொடுத்தார், தாவீதை தேவன்தான் அபிஷேகித்தார். ஆனாலும் கூட தேவனால் கொடுக்கப்பட்டது, அதை கொடுக்கவும் அவ அவராலதான் முடியும், அதை எடுக்கவும் அவராலதான் முடியும் அப்படின்னு சவுல் அறியாதவனா இருந்தான். ஏன்னா அவனுக்குள்ள அந்த நொறுங்குண்ட ஆவி இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயம் நொறுக்கப்படுகிறதா, நம்முடைய இருதயம் உடைக்கப்படுகிறதா, நம்ம மனம் திரும்புகிறோமா? சிலுவை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது அவருடைய அன்பு, அவரை மன்னிக்கிற இருதயம், மன்னிக்கிற ஆவி நமக்குள்ள கிரியை செய்கிறதா? நம்ம நம்மளை ஆராய்ந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மனுஷன் இங்க நம்ம பார்க்கும்போது சவுலால முடிவு பரியந்தம் அவரால வந்து ஆஹ் நிலைத்து நிற்க முடியவில்லை.
அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது யூதாஸ் காரியோத், அந்த பன்னெண்டு சீடர்களில ஒரு சீ சீடனாக சீசியனாக ஆண்டவர் வந்து யூதாசை தெரிந்து கொள்ளுகிறார். அவனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஆண்டவரோடு இருந்தான், அற்புதங்களை பார்த்தான், அதிசயங்களை பார்த்தான். ஆனாலும் அவனுக்குள்ள வந்த ஆவி ப- பண ஆசை, பண ஆசை, பண ஆசையும் இந்த மாம்ச இச்சையும் வந்து ஒரு கிறிஸ்தவனை கீழே விழுத்தக்கூடியதுன்னு ஒரு ஊழியக்காரர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். எவ்வளோ பெரிய ஞானி சாலமோன் ராஜா, எவ்வளோ பெரிய ஞானி, ஆனா மாம்ச இச்சையில அவர் விழுந்து போகிறார். யூதாஸ் பண ஆசையில விழுந்து போகிறார். அந்த ஆஹ் ஞானியை கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனிதனுக்குள்ள ஆண்டவர் அதை நமக்கு கொடுப்பார். அப்போ நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்ம பெற்றுக் கொள்ளுகிறோம். பாவத்தை விட்டு விலகி ஓடுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். நாட்கள்ல எத்தனை வாலிப பிள்ளைகள் பாவத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள், எத்தனை வாலிப பிள்ளைகள் துணிகரமாக இருக்கிறார்கள், ஒரு தேவ பயம் இல்லாமல் இருக்கிறார்கள். இது என்ன என்ன செய்யும், இது ஒண்ணும் செய்யாதுன்னு செல்லுல எத்தனையோ மணி நேரம் வாலிபர்கள் செலவழிக்கிறார்கள், எத்தனையோ மணி நேரம் பெண்கள் கிட்ட பேசுறாங்க, வாலிப ப- பெண்கள் ஆண் ஆண்கள் கிட்ட பேசுற காரியங்கள் இதெல்லாம் கூட கர்த்த ஆஹ் ஒரு துணிகரங்கள். ஆமா, உன்னை ஞானி என்று எண்ணாதே, நீ கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு என்று நம்ம வந்து நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம். ஞானமே முக்கியம். எண்ணத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதித்துக் கொள், புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்பேற்பட்ட ஞானி ஒரு மாம்ச இச்சையில விழுந்து போய் எவ்வளவு பெரிய விக்கிரக கோயில் எல்லாம் கட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். இங்க நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக ஆஹ் நிலை நிற்கக்கூடிய அந்த ஒரு மனிதர்கள் ஒரு மூணு பேரை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆஹ் நம்ம யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம். யோசேப்பு அவருக்கு எவ்வளவு பாடுகள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது. அவர் யாக்கோபு அன்பாக அவரை வளர்த்திருந்த போதிலும் கூட அவர் அன்பாகவே இருந்தார். யோசேப்பு அன்பாகவே இருந்தார். ஆமா, அன்பில் இருந்துதான் மன்னிக்கிற ஆவி புறப்படுகிறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த கிறிஸ்துவின் அன்பு, அந்த சிலுவையின் அன்பு நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் தேவ சமூகத்துல நம்ம காத்திருக்கிற மக்களாக, ஆஹ் ஜெபிக்கிற மக்களாக நம்ம இருக்கும்போது மட்டும்தான் உலகத்தில் வருகிற எல்லா போராட்டங்களையும் நம்மளால மேற்கொள்ள முடியும். பொறாமையிலிருந்து நம்மளால மேற்கொள்ள முடியும், ஆஹ் கசப்பிலிருந்து நம்மளால மேற்கொள்ள முடியும். அந்த சவுலுக்குள்ள இருந்த அந்த பொறாமின் ஆவி, அந்த யூதாசுக்குள்ள இருந்த பண ஆசை, இதுல எல்லாம் இருந்து நம்மளால விடுதலை பெற்று ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் நம்மால வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா யோசேப்பு ஆஹ் எப்படியாக வந்து அதை மேற்கொண்டார். அவர் அன்பாகவே இருந்தார். குழியிலே போட்ட போதும் தீவ தேவ தரிசனம் என்று அறிந்து கொண்டார். உன்னை எந்த கஷ்டத்தின் ஊடாக நடத்தினாலும் அது தேவ தரிசனம் என்பதை நீர் அறிந்து கொள்ள வேண்டும். ஐயோ, நான் இந்த கஷ்டத்தில் இருக்கிறேனே, இந்த பாடுகள் இருக்கிறேனே, இந்த உபத்திரங்கள் இருக்கிறேனே, தேவன் அதை அனுமதிக்கிறார். ஆஹ் நேற்று கூட ஒரு சகோதரி என்னிடத்துல பேசினாங்க. அப்ப நான் சொன்னேன், தேவன் வந்து நம்மளை ஆஹ் அழிந்து போவதற்காக எந்த ஒரு காரியங்களை அனுமதிக்கிற தேவன் அல்லவே.
நம்ம மரித்து போவதற்காக, நம்ம இல்லாமல் போவதற்காக ஆண்டவர் ஒருபோதும் நம்மளுக்கு எந்த ஒரு பாடுகளையும் கஷ்டங்களையும் உபத்திரங்களையும் அனுமதிக்கிற தேவன் அல்ல. நம்மளை புடமிடுவதற்காக, நம்மளை நேசிப்பதற்காக ஆண்டவர் நமக்காக ஜீவனையே கொடுத்ததுனா கொடுத்திருக்கிறார். பொல்லாதவர்களாகி நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். நமக்காக ஜீவனையே கொடுத்த தேவன், நமக்காக ஒரு கடைசி சொட்டு ரத்த வரைக்கும் சிந்தின தேவன், அவர் எல்லாவற்றையும் செய்வார். ஆனா நீ உலகத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயா? எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாய்? நீ தேவனை முழு இருதயத்தோட கூட நேசிக்கிறாயா என்பதை நீ ஆராய்ந்து பார்த்து அவரை நீ தேடும்படியாக, அவர் சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும்படியாக, அவருடைய சித்தத்துக்குள்ள நீ வரும்படியாக தேவன் வந்து காரியங்களை அனுமதிக்கிறார். கனிசரும் கனி தரும் திராட்சை செடியாக மாறும்படியாக ஆண்டவர் வந்து யோசேப்பை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதற்கு அவருடைய வாழ்க்கையில ப அந்த பா பாதைகளை நம்ம பார்க்கும்போது குழியிலே போடப்பட்டார், சிறைச்சாலையில போடப்பட்டார். ஆனாலும் கூட அவர் முறுமுறுக்கவில்லை. அவர் தேவனை துதித்துக் கொண்டிருந்தார். கனி கொடுக்கிற ஒரு மனிதனார் மாறினார். அதில் அவர் பொறுமையை கற்றுக்கொண்டார், அன்பை கற்றுக்கொண்டார், தாழ்மையை கற்றுக்கொண்டார். அவர் வந்து எல்லா விதமான ஒரு கோபமோ எரிச்சல் எல்லா காரியங்களிலும் இருந்தும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யம். இந்த உலகத்துல ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தை பெற்ற மனிதர்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நாங்க அநேக ஆண்டுகளாக எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெபிச்சதே கிடையாது. ஆண்டவரே, எனக்கு கோபத்திலிருந்து விடுதலை கொடுங்க, எனக்கு பொறுமையை கொடுங்க, எனக்கு தாழ்மையை கொடுங்க, எனக்கு கீழ்ப்படிதலை கொடுங்க, எனக்கு முரட்டாட்டத்தை எடுத்து போடுங்க. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை நான் செய்யணும், உம்முடைய சித்தத்துக்குள்ள நான் இருக்கணும், நான் செய்யறது கரெக்டா இருக்கணும். அப்படிதான் நான் ரொம்ப நாளா அப்படியாக ஜெபிச்சேன். அப்போ ஆவியானவர் நமக்கு அந்த கிருபைகளை நமக்கு கொடுக்க வேண்டும். ஆவியானவர் அந்த கிருபைகளை ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம ஐஸ்வர்யவான்களா இருக்கும்போது உலக பிரகாரமான ஐஸ்வர்யம், தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அதை சந்திப்பார். ஆண்டவர் தான் அதை சந்தித்தார் என்று நீ சாட்சி கொடுக்கும்படியாக அவர் அதை சந்திப்பார். யோசேப்பை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு அருமையான ஒரு ஒரு மன்னிக்கிற ஒரு மனிதன், ஒரு சகோதரர்களை எவ்வளவாக அவர் வந்து நேசிச்சார். அவரு ஆஹ் அவர் வந்த போது அவங்களை அருகாமையிலே வைத்துக் கொண்டார். அவர் எவ்வளவு அவங்க துரோகத்தை அவர் ஒரு நாளும் அவர் வந்து நினைத்து பார்க்கவே இல்லை. ஏன்னா அது கர்த்தருடைய பிளான், தேவனுடைய திட்டத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் என்பதை யோசேப்பு அறிந்து கொண்டார். அதனால்தான் நீர் எங்களை விற்று போட்டதனால் நீ சஞ்சலப்பட வேண்டாம் என்று சொன்னார். ஏன்னா ரட்சணத்தை உண்டு ஜீவ ரட்சணத்தை உண்டு பண்ணும்படி ஆண்டவர் என்னை இவ்விடத்துக்கு அனுப்பினார் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தரிசனங்கள் இருக்கிறதா நமக்குள்ள என்று நம்ம பார்த்து கொள்றது எவ்வளவு நல்லது. ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவருடைய சித்தம் இல்லாம வாழ்க்கையில நமக்கு அனுமதிக்கவே மாட்டார். அடுத்ததாக தாவீது. தாவீதை பார்க்கும்போது ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்துல ஒரு வசனம் ஒரு வசனம் இருக்கும். அது என்ன ரொம்ப ச தொட்டது. வசனம் ஐம்பத்தி ஒண்ணுல ஆஹ் தேவ அந்த ஐம்பத்தி ஒன்னாவதுல நாலாவது வசனம் மட்டும் வாசிக்கிறேன். ஆஹ் தேவநீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன். இந்த உலகத்துல ஒரு மனிதன் வந்து கணவனுக்கு விரோதமாகவோ அல்லது மற்றவர்களுக்கு விரோதமாகவோ நம்ம பாவம் செய்கிறத காட்ட அதெல்லாம் விட நம்ம நமக்கு நம்ம வந்து நம்ம தேவநீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன், அவருக்கு முன்பாக நம்ம பாவம் செய்கிற மக்களாக நம்ம ஆஹ் இருக்கிறோம். எப்பொழுதுமே தேவன் எனக்கு முன்பாக இருக்கிறார், தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தேவ பயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். இந்த தாவீது உலகத்துக்கே உலகம் ஃபுல்லா அவருடைய பாவத்தை பர்சபால் இடத்துல பாவம் செய்த போது உலகம் ஃபுல்லா அதை படிக்கிறாங்க. ஆனா அவர் தாழ்த்தினார், தரை மட்டும் தாழ்த்தினார், பாவத்தை அறிக்கையிட்டார். இன்னைக்கு பாவத்தை அறிக்கையிட்டால் அவமானம், நிந்தைகள் என்று அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத ஆவிகளை கூட நம்ம பார்க்கிறோம். அது வந்து ஆண்டவரால் விடப்பட்ட ஒரு ஆவியே கிடையாது. ஏன்னா தாழ்த்தும் போது தேவன் உயர்த்துகிறவர் என்று நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தாவீதுடைய பாவத்தை உலகமே வந்து அதை படிச்ச போதிலும் தாவீதுடைய சிங்க தாவீதுடைய சன்னதியில இயேசு கிறிஸ்து வந்தார். தாவீதின் குமாரனாக இயேசு கிறிஸ்து அந்த உலகத்துக்கு வந்தார். தேவன் அவனை அவரை உயர்த்தினார். யாக்கோபின் வேற ஆண்டவர் எப்படியாக அவரை உயர்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். நீ தாழ்த்தும் போது நிச்சயமாக நீ உயர்த்தப்படுவீர். உன்னுடைய பாவங்களை நீ அறிக்கையிடாமல் இருதயத்துல மறைத்து வைக்கும் போது நிச்சயமாக வந்து அதுக்கு அதுல வந்து நிம்மதி கிடையாது, சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. நிச்சயமாக இங்க நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்றார், ரட்சணத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பும் தாரும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவியை தாவீது காத்து கொள்ளுகிறார். ஏன்னா நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவநீர் புறகணீர் அப்படின்னு சொல்றார். தேவன் அதை புறக்கணிக்க மாட்டார் என்று தாவீது ராஜா அதை அறிந்திருந்தார். அதனால்தான் நீ புறக்கணிக்க மாட்டீர் என்று அவர் சொல்றார். புறகணீர் என்று சொல்லுகிறார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளையும் தாவீது வந்து முறையிட்டார், ஜெபித்தார், பாவங்களுக்காக மனம் திரும்பினார், அழுதார், ஜெபித்தார். எவ்வளவோ தன்னை தாழ்த்துகிறதை அவரால் அவரை நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து அவர் முடிய பரியந்தோ அவர் நிலைத்திருக்கக்கூடிய காரியங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக பவுல், பவுலை குறித்து நான் வாசிக்கும் போது தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய காரியம் ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டா ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம், அன்றி எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று. நம்மளை உயர்த்துகிற காரியம் தேவ தேவனுடைய சமூகத்திலே ஆஹ் நம்மை நாம் உயர்த்தும் போது ஆண்டவர் அங்கே காணப்படாமல் போகிறார். ஆனா நம் நம்மை வந்து நம்ம தாழ்த்தும் போது, நம்மளை நம்ம வெறுமையாக்கும் போது ஆண்டவர் அங்கே உயர்த்தப்படுகிறார். இங்க வந்து சில ஆஹ் பாடுகள், கஷ்டங்கள் வந்து அது ஆசீர்வாதத்துக்கு ஏதோ நீங்க பவுல் நம்ம சொல்றதை பார்க்கிறோம். அடுத்த வசனத்துல பார்க்கிறோம், ஆஹ் எட்டாவது வசனத்திலே, ஆஹ் அதற்கு என்னை விட்டு அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்றாம் தரம் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும். அவர் கிருபையை நீ சார்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல அவருடைய கிருபை மட்டுமே நம்மளை பலப்படுத்தும். அவருடைய கிருபை மட்டுமே உன்னை தாங்கும். அவர் கிருபை மட்டுமே உன்னை தப்புவிக்கும். அவர் கிருபை மட்டுமே உன்னை பலப்படுத்தும். உன்னுடைய பலத்துல ஒன்றும் கிடையாது. நீ எப்படி உன்னால சாப்பிடலாம், நீ எப்படி உன்னால இருக்கலாம், எவ்வளவு பலசாலின்னு நீ நினைக்கலாம். ஆனா நீ பலவீனமானவன் என்பதை நீ நம்ம உணர்ந்து கொள்வது எவ்வளவு பெரிய அது உண்மை என்பதை நான் ஆழமா அறிந்து கொண்டேன். ஆண்டவரே, முடிய என்னுடைய பலவீனமா இருக்கும் அந்த நேரங்கள்ல ஆண்டவரே இது என்னால முடியே முடியாது, ஆனா உம்முடைய கிருபையினால் முடியும், உம்மால் முடியும். ஆஹ் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த வசனத்துல ஜீவன் இருக்கிறது, அந்த வசனத்துல வல்லமை இருக்கிறது. நம்ம அந்த வசனத்தை அறிக்கையிட்டு ஆஹ் நம்ம எந்த ஒரு காரியத்திலும் முழு இருதயத்தோட நம்பி அதை அறிக்கையிட்டு செய்யும் போது அதுல வல்லமை இருக்கிறது. நான் பலப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்த்திருக்கிறேன், அதுல பலனடைந்ததை பார்த்திருக்கிறேன். இங்க பார்க்கும்போது ஆஹ் அவர் சொல்ல, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி, அவருடைய வல்லமை, அவருடைய உல அந்த இந்த உலக பிரகாரமா சாப்பிட்டு ரொம்ப பலசாலியா இருக்கிறது அல்ல, அவருடைய வல்லமை ச பவுல் மேல தங்க தங்கும்படிக்கு ஆஹ் என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். சந்தோஷப்படுகிறார் பலவீனங்களை குறித்து. நாம் அப்படியாக இருக்கிறோமா? நம்முடைய இருதயம் அப்படியாக இருக்கிறதா? நம்ம பலவீனங்களை குறித்து நம்ம முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோமா? இங்க நம்ம பார்க்கும்போது அடுத்த வசனத்திலே, அந்தபடியே நான் பலவீனனாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். இது பலவீனனா இருக்கும் போதே நிச்சயமாக பலசாலிகள், ஆஹ் ஜோ அங்கிள் சொல்லுவாங்க, பலிபீடத்துல இருந்து செய்தி கொடுப்பாங்க, நூறு டிகிரி காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையினால அவர் பலத்தினால வந்து அவர் நிற்பார். அப்ப சொல்லுவார், அந்த நேரத்துல பீடத்துல நான் ஒரு வாலிபன் என்று அவர் சொல்லுவார். என்ன அங்க பார்க்கும்போது அந்தபடியே நான் பலவீனனா இருக்கும் போதே பலம் உள்ளவனாக விளங்குகிறேன். எப்படி அவர் தேவ சமூகத்துல காத்திருக்கிற காரியங்கள், தேவனை உயர்த்துகிற காரியங்கள், தேவன் மட்டுமே செய்ய முடியும், தேவன் மட்டுமே இதை நடத்த முடியும் என்று முற்றிலுமாக அவரை மட்டுமே நம்பி போகிற காரியங்கள் இந்த பவுலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். முடிவு பரியந்த நிலைத்திருக்கிறதுக்கு இது எவ்வளவு ஒரு முக்கியமான காரணம். கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிற காரியங்கள், நம்மை உயர்த்தாதபடிக்கு தேவனை உயர்த்துகிற காரியங்கள், தாவீதை போல பாவங்களை அறிக்கையிடுகிற காரியங்கள், தாவீதை போல அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஜெபிக்கிற காரியங்கள். ஜெபிக்கும் போது நம்ம வழி தவறாதபடிக்கு தேவன் நம்மளை தப்பு வைக்கிற தேவனாக இருக்கிறார். இங்க நம்ம பார்க்கும்போது அடுத்ததாக பலவீனங்கள் நிந்த அடுத்ததாக பலவீனனா இருக்கிறேன், ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்ணிலும் நான் பிரியப்படுகிறேன். பிரியப்படுறாரா? ஐயோ, பிரியப்படுகிறோமா? அது கிடையாது. அங்க பார்க்கும்போது பிரியப்படுகிறார், நிந்தனைகள்ல பிரியப்படுகிறார், துன்பங்கள்ல பிரியப்படுகிறார், இடுக்கண்கள்ல பிரியப்படுகிறார், பலவீனங்கள்ல பிரியப்படுகிறார். ஏன்னா அது ஆண்டவருக்குள்ள அவர் அந்த அளவுக்கு ஸ்திரமாக கட்டப்பட்டு இருக்கிறார். அவருடைய கரத்துக்குள் இருக்கிறதை அவர் ஆழமாக விளங்கி கொண்டு இருக்கிறார். இந்த பரிசுத்த பவுல பவுலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் அது. எபேசே எபேசியர்ல ஆஹ் மூணு எட்டாம் வசனம். இங்க மூணு எட்டுல வந்து பரிசுத்தவான்களில் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் ஆஹ் ஆஹ் நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதியார்களுக்கு புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதுக்காக நான் இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களில் எல்லாரிலும் சிறியவனாகி நான். இங்க நம்ம வேதத்துல படிக்கும்போது பரிசுத்தவான்லயே பெரிய பரிசுத்தவான் மாதிரிதான் பரிசுத்தவான். இங்க ப பரிசுத்த பவுலை பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தாழ்மை, நம்ம மற்றவர்களை காட்டிலும் மேன்மையானவர்களாக எண்ணுகிறோமா? அவங்களை காட்டிலும் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஆள் அப்படி நினைக்கிறோமா? எந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கிறது? எந்த சிந்தை நமக்குள்ள இருக்கிறது? அடிக்கடிக்கு என் நினைவுக்கு வருகும் இந்த வசனம் அடிக்கடிக்கு என் உள்ளத்துக்குள்ள ஆவியானவர் கிரியை செய்து கொண்டே இருப்பார். பரிசுத்தவான்களில் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்ததா சொல்றாரு, ஆஹ் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம், கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் தான் அவருடைய ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்து. அதை பிரசங்கிக்கும்படியாக சுவிசேஷகராக ஆண்டவரை வந்து பரிசுத்த பவுலை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். அடுத்ததாக ஆஹ் ஒரு வசனம் ஏசாயாவுல ஆஹ் நம்ம வாசித்து முடிப்போம். ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி ஏழுல பதினஞ்சாவது வசனம், நித்தியவாசியும் பரிசுத்த என்கிற நாமம் உள்ளவராகிய மகத்துவம் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று இங்க சொல்லுகிறார். இங்க வந்து பார்க்கும்போது நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் ஆச ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். சவுலுக்குள்ள நொறுங்குண்ட ஆவி, அந்த பணிந்த ஆவி இருந்ததா? யூதாசுக்குள்ள இருந்ததா? இல்லை. அப்ப இங்க பார்க்கும்போது தாவீதுக்குள்ள இருந்தது, ஆஹ் அப்படியாக யோசேப்புக்குள்ள இருந்தது, அப்படியாக பரிசுத்த பவுலுக்குள்ள இருந்தது. எவ்வளோ பெரிய தாழ்மை, தாழ்மையே ரூபமா அப்படியே ஏசாண்டவர் தரை மட்டும் எவ்வளவாக சிலுவை மட்டும் தாழ்த்தினார், சீடர்களுடைய கால்களை கழுவினார். ஆனா இங்க நம்ம பார்க்கும்போது அந்த நொறுங்குண்ட பணிந்த ஆவியை நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் கொண்டிருக்கும் போது, தேவ சமூகத்துல நம்ம காத்திருந்து ஜெபிக்கும் போது உனக்குள்ள நொறுங்குண்ட ஆவி வருகிறதா? அந்த பணிந்த ஆவி வருகிறதா? உன்னை தாழ்த்த முடிகிறதா?
ஆஹ் உன்னால இன்னைக்கும் அடுத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க உன்னால முடிகிறதா? என்னைக்கோ ஒரு நாள் மனம் திரும்பி என்னைக்கோ ஒரு நாள் பாவங்களை அறிக்கையிட்டு அன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ரட்சிப்பின் வசனம் வந்தது, அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு நீ தேவனோடுக்குள்ள இருக்கிற உறவு எப்படியாக இருக்கிறது? இன்னைக்கு உன்னால தாழ்த்த முடிகிறதா? அடுத்தவங்க கிட்ட நீ செய்யாத தவறாக இருக்கலாம், ஆஹ் அவங்க செய்த தவறா இருக்கலாம். பலிபீடத்தின் முன் காணிக்கை செலுத்த வந்து உன் சகோதரன் ஆஹ் உன் பேரில் ஒரு குறை உண்டு என்று அங்க நினைவு கூர்வாயாகில் அப்போ வந்து நீ என்ன செய்ய வேண்டும்? மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம் மத்தேயில. நம்ம அப்படிப்பட்ட ஆவி இருக்கும்போது தேவான ஆவியானவர் நம்மில மகிமைப்படுவார். நம்ம குடும்பத்துல நம்முடைய நம்மின் மூலமா அநேகருக்கு நம்மளை ஆசீர்வாதமா வைப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, இந்த நாள்ல கூட ஆண்டவரே நீர் கொடுத்த சத்தியத்துக்காக நன்றி. அந்த நொறுங்குண்ட அந்த பணிந்த ஆவி, தாழ்மை, யோசேப்பை போல மன்னிக்கிற ஆவி ஆண்டவரே சாமி, ஆண்டவரே சாமி, தாவீதை போல ஆண்டவரே ஆஹ் உலகமே அறிந்தால பாவங்களை அறிக்கையிடுகிற ஆவி ஆண்டவரே தாரும், நீரே மகிமைப்படும். இருளின் சக்தியில கட்டு இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
ஆமேன், ஆமேன். குட்.